ஒருவனையும் புறம்பே தள்ளுகிற தெய்வம் அல்ல நம் தேவன். மனுஷன் புறம்பே தள்ளுவான், இயேசு ஏற்றுக்கொள்வார். இயேசுகிட்ட வந்த பிறகு, இயேசப்பாவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவரை தேடுவதில் நம்ம முந்திக் கொள்ளணும். உன் பிரச்சனை முந்தக்கூடாது, உன்னுடைய பாரம் முந்தக்கூடாது, உன்னுடைய பயம் முந்தக்கூடாது, உன்னுடைய பலவீனம் முந்தக்கூடாது, உன்னுடைய சுயம் முந்தக்கூடாது, உன்னுடைய தேவை முந்தக்கூடாது. அது எல்லாவற்றையும் காட்டிலும் நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு முந்திடணும். ஒரு கிறிஸ்துவ குடும்பமே, நீ குடும்பமா ஒருமனப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தை முதல்ல தேடுகிற கிரியையும் கீழ்ப்படிதலும் உனக்கு இருக்குமானால், உனக்கு வீடு இல்லையா வீடு கொடுப்பாரு, உனக்கு வியாதியா விடுதலை கொடுப்பாரு, உனக்கு கடனா கடன் தீர்த்துடுவார், பாவமா விடுதலை கொடுத்துடுவார், சாபமா உடைச்சிடுவார், வெக்கப்படுத்துறாங்களா மென்மையாக்கிடுவார், உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே கொடுப்பார். அப்படிதான் சொல்லுது பைபிள், அப்படிதான் சொல்லுது. பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்க காசு இல்லையா கொடுப்பாரு, காலேஜ் சீட் இல்லையா கொடுப்பாரு, சாப்பாடு இல்லையா கொடுப்பாரு, எல்லாமே ஏசப்பா எல்லாமே எப்ப கொடுப்பாரு? முதலாவது பிரச்சனையை பேசுறவனுக்கு அல்ல, முதலாவது கோபப்படுகிறவனுக்கு அல்ல, முதலாவது முறுமுறுக்கிறவர்களுக்கு அல்ல, முதலாவது புறம் கூறுகிறவர்களுக்கு அல்ல, முதலாவது குறை சொல்லுகிறவர்களுக்கு அல்ல, முதலாவது காரணங்களை தேடுவாங்க சபைக்கு போகாம இருக்கிறதுக்கு அவங்களுக்கு அல்ல, அவங்களுக்கு அல்ல. இது எல்லாவற்றையும் பார்க்கிலும் யார் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுவார்களோ அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.